இந்த வழக்கில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரிகள் பணி செய்யும் போது ஒரு நபர் அந்த பணியை வீடியோ எடுத்தாலோ அல்லது ஃபேஸ்புக் லைவ் செய்தாலோ அவர்களது பணியை அவர் தடுத்தார் என்று அவர் மீது வழக்கிட முடியுமா? இந்த வழக்கில் மனுதாரர் தனது வாகனத்தில் போய்கிட்டு இருக்கும்போது டிராஃபிக்ல சிக்னல் விழுந்ததுக்கப்புறம் நிற்காம போனார்னு சொல்லியும், சீட் பெல்ட் அணியாம போனார்னு சொல்லியும் மோட்டார் வாகன சட்டம் பிரிவு 177 கீழையும் 179 கீழையும் ஒரு அபராதம் விதிக்கப்படுறாரு. இதனை எதிர்த்து இந்த மனுதாரர் தன் செல்போன்ல ஃபேஸ்புக் லைவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி காவல்துறையினர் என் மீது பொய்யான வழக்கு தாக்கல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ப்ரொடெஸ்ட் பண்றாரு. இதனால் இந்த காவல்துறையினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் மேல இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 186 கீழே ஒரு அரசு அதிகாரிகள் பணி செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செய்யறாங்க. இதனை எதிர்த்து இந்த மனுதாரர் இமாச்சல் பிரதேச உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யறாரு. இந்த வழக்கில் காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மனுதாரர் சிக்னல் நிக்காம வந்ததாகவும் மேலும் சீட் பெல்ட் அணியாம வந்ததாகவும் அவருக்கு மோட்டார் வாகன சட்டம் பிரிவு 177 கீழையும் 179 கீழையும் ஃபைன் விதிச்சதாகவும் மேலும் இந்த மனுதாரர் தனது வாகனத்தின் ஆவணங்களை சமர்ப்பிக்கலன்னு சொல்றாங்க. இதனால இந்த மனுதாரர் மேல நடவடிக்கை எடுக்கும்போது இவர் ஃபேஸ்புக் லைவ் ஆன் பண்ணி இவர் கண்டனம் தெரிவிக்கிறார், எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதனால இவருக்கு இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 186 கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதனை விசாரித்த நீதிமன்றம் இவர் டிராபிக் சிக்னல் நிக்காம வந்தார் அப்படிங்கிறதுக்காகவும் சீட் பெல்ட் அணியாம வந்தார் அப்படிங்கிறதுக்காகவும் மோட்டார் வாகன சட்டம் பிரிவு 177 கீழையும் 179 கீழே நீங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்க, அதுக்கான அபராதம் போட்டிருக்கீங்க. அப்படி நீங்க வழக்கு பதிவு செய்யறத எக்காரணத்தை கூட தடுத்த மாதிரி தெரியல. தடுத்திருந்தா எப்படி நீங்க இந்த வழக்கு பதிவு செஞ்சிருந்திருக்க முடியும்? மேலும் ஃபேஸ்புக் லைவ் ஆன் பண்ணி விட்டார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே அவர் வந்து உங்க பணியை தடுத்தாரு அப்படின்னு சொல்ல முடியாது. மேலும் இவர் தனது வாகனத்தின் ஆவணங்களை தாக்கல் செய்யலன்னு சொல்லி சொல்றீங்க, அதற்கான பிரிவின் கீழ் நீங்க அபராதம் விதிக்கவே இல்லை. ஒரு நபர் அரசு அதிகாரிகள் பணி செய்யும் போது வீடியோ எடுத்தாரு அல்லது ஃபேஸ்புக் லைவ் ஆன் பண்ணாரு அப்படிங்கிறக்காகவே அந்த அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. மேலும் கண்டனம் தெரிவிச்சாரு அப்படிங்கிறதுக்காக மட்டும் அவர் அரசு அதிகாரிகள் தடுத்தாருன்னு சொல்ல முடியாது. அவர் தனது பிசிக்கலா அந்த அதிகாரியை தடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மனுவை அனுமதித்து காவல்துறையினால் பதிவு செய்யப்பட்ட இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 186 கீழே வழக்கை ரத்து செய்து மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் தீர்ப்பு பிறப்பிக்கிறாங்க. அந்த தீர்ப்பு முழு விவரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.